சீனு மாயா சீரியல்ல என்ன மாதிரிக்கு இந்த கதையை கொண்டு போவாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தோம்னா எப்படியோ நம்ம சிவராமனை ஊர் தலைவராக வந்து நிர்ணயிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் புவனேஸ்வரி மூஞ்சில வந்து கரிய பூசின மாதிரி போயிடுது. ஸோ அதே மாதிரி சிவராமனும் பக்கத்து ஊர்க்காரங்க கிட்ட ரகுராம் மாதிரியே பிரில்லியண்டா பேசுவாங்க. இப்படி எப்படியாச்சும் இந்த ரெண்டு ஊருக்கும் பொதுவாகவே இந்த ஸ்கூலை கட்டிடலாம் அப்படின்னு பக்கத்து ஊர்க்காரங்க கிட்டையும் அவங்களோட ஊர்க்காரங்க கிட்டையும் சம்மதம் வாங்கிடுவாங்க. இதனால ரெண்டு ஊருமே வந்து ஒத்து போகும். அதுக்கப்புறமா என்ன, புவனேஸ்வரி ரொம்ப அசிங்கப்பட்டு நிற்பாங்க. அப்ப நம்ம ஜானகியும் மாயாவும் வந்து பேசுவாங்க. இதுக்கப்புறமும் உனக்கு இந்த அசிங்கம் தேவையா? ஒருத்தங்களை ப ஒருத்தங்க பதவியை தேடி போகக்கூடாது, அந்த பதவியே நம்மளை தேடி வரணும், அப்போதான் அது நிலைச்சி இருக்கும், அதுக்குன்னு ஒரு மரியாதையும் இருக்கும் அப்படின்னு அந்த இடத்துல வெளுத்து எடுத்துடுவாங்க. அது மட்டும் இல்லாம ரகுராம் ஐயாவுக்கு அடுத்த தலைவரா இந்த ஊர்ல தலைவரா இருக்கிற தகுதி உங்களுக்கு மட்டும்தாங்கய்யா இருக்கு அப்படின்னு சொல்லி ஊர் தலைவர்களும் எப்படியோ சிவராமனை பாராட்டுவாங்க. இப்ப பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து ஊருக்கு முன்னாடி என்ன சவால் விட்டுருக்காங்க, எப்படியாச்சும் கூடிய சீக்கிரமே என் குடும்பத்துல இருக்கிற களங்கத்தை தொடச்சதுக்கு அப்புறமா தான் நான் இந்த பதவிக்கு வருவேன்னு. எப்படி பார்த்தாலும் அங்க சுத்தினாலும் இங்க சுத்தினாலும் உண்மை தெரிஞ்ச யாருமே ரகுராம் கிட்ட சொல்ல போறதே இல்லை. கண்டிப்பா தனா வந்து சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பாவோட அடி நம்பிக்கையே தனாவா தான் இருக்காங்க. இதனால அவங்க சொல்ல மாட்டாங்க. மாயாவை சொல்லவே தேவையில்ல, அவங்க சீனு கிட்டேயே ஜானகியை சொல்ல வேணான்னு சொன்னவங்க. அதனால கண்டிப்பா மாயாவோ ரகுராம் கிட்ட எந்த ஒரு உண்மையும் சொல்ல போறதில்ல. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தனா, கதிர், இங்கால ஜானகி அவங்களும் எந்த ஒரு உண்மையும் சொல்ல போறதில்ல. உண்மை தெரிஞ்சுன்னு சொன்னா இவங்க நாலு பேருக்கும் தான். ஆனா நம்ம கார்த்தி, புவனேஸ்வரி இவங்க ரெண்டு பேர் வாயாலேயே சொன்னா மட்டும்தான் ரகுராமுக்கு தெரிய வரும். ஸோ இப்படி ஒரே ஒரு வழி இருக்கு, எப்படியாச்சும் நம்ம கார்த்தியை வந்து கண்டுபிடிக்கணும். ஏன்னா இப்போ இவங்க குடும்பத்து மேல வழக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜானகி ஜாமீன்ல தான் நேரா வெளியில வந்திருக்காங்க. ஸோ அவங்க மேல இருக்கிற கேஸையும் வந்து ரிமூவ் பண்ணணும்னா இதுக்கான ஒரே ஒரு வழி கார்த்தியை வந்து கண்டுபிடிக்கிறது தான். கண்டிப்பா கார்த்தியை மறைச்சு வச்சிருக்கிற இடத்த பார்த்தா யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஆனா இதுக்கான ஒரு வழியை வந்து நம்ம மாயா பிரில்லியனா வந்து யோசிக்கலாங்க. எப்படியோ புவனேஸ்வரியை வந்து நம்ம ஜானகி, மாயா, கதிர் மூணு பேரும் திட்டம் போட்டு தூக்கி ஒரு இடத்துல மறைச்சு வச்சுட்டு அவங்கள வந்து டார்ச்சர் பண்ற மாதிரி நிறைய டார்ச்சர் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம காத்தி இருக்கிற இடத்த இப்போ நீ சொல்ல இல்லைன்னா கண்டிப்பா உன் கதை முடியும் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டினும் போதோ உடனே நம்ம புவனேஸ்வரி பயந்து போய் கார்த்தியோட ஃபோன் நம்பரை கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்து நம்ம Maya Janaki video call photo நம்ம கார்த்திக்கிட்ட புவனேஸ்வரி அவங்க கட்டி போட்டிருக்கிற வீடியோவை காமிச்சு, நீ மட்டும் நாங்க சொல்ற இடத்துக்கு வரலன்னா உன் அத்தை கதை கண்டிப்பா முடியும், எப்படி நீ இல்லாம போனன்னு நாடகம் போட்டாங்களோ அதே மாதிரி நிஜமாவே நாங்க உங்க அத்தை கதையை முடிச்சுட்டு நாடகம் போடுவோம் அப்படின்னு மிரட்டும் போதோ கண்டிப்பா அந்த முட்டாள் கார்த்தி புவனேஸ்வரி இருக்கிற அந்த இடத்துக்கு வருவாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம அதிகாரியை வச்சு மாயாவும் ஜானகியும் கார்த்தியை மடக்கி பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா என்ன, இவங்க ஆள்மாறாட்டம் பண்ணதும் இல்லாம இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு ஊர் போலீஸ்காரங்க அதிகாரிங்கன்னு எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குற்றம் வச்சு எல்லாரையும் ஒட்டுமொத்த குடும்பத்தோட உள்ள தள்ளிடுவாங்க. அப்ப கூட கார்த்திக் வந்து ஒரு கெட்டவனுங்கிற விஷயம் நம்ம ரகுராமுக்கு தெரிய வராது. ஆனா கார்த்திக் வந்து குடும்பத்தை பழி வாங்கத்தான் தனாவை காதலிச்சு காதலிக்கிற மாதிரி நடிச்சு கல்யாணம் பண்ண முயற்சி பண்ணிருக்காங்கிற அந்த உண்மையை மட்டும் ரகுராம் புரிஞ்சுப்பாங்க. இதனால ஒரு மாயா மேல ஒரு சிம்பத்தி ஏற்படும். எப்படியோ மாயா வந்து அந்த கார்த்திக் கெட்டவன் கிட்ட இருந்து நம்ம பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்திட்டான்னு. ஸோ இப்படி வந்து கொண்டு போனா ரொம்ப நல்லா இருக்கும். யாரெல்லாம் எப்படி நடந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.